அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புடலங்காய் விவசாயத்தை வெயில் நாட்களில் எப்படி செய்யணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எந்த பாசனத்தை தேர்ந்தெடுத்து விவசாயம் பண்ணன்றதை முதல்ல செலக்ட் பண்ணிங்க. நாம் வந்து சொட்டு நீர் பாசனம் இருக்குது, மல்ச்சிங் சீட்டை பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறோம். ஆனால் அதை நம்ம பயன்படுத்தலை. மொத்தமாக இப்போ நம்ம தண்ணீர் பாய்ச்சுற மாதிரி பாய வச்சு நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி விவசாயம் பண்ணும் பொழுது நம்மளுடைய செடிகள் வந்து போதுமான தண்ணீர் எடுத்துக்கும் அந்த நிலத்தில் இருந்துன்றது தான் ஒரு அவசியம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய நிலத்தை சூடாக்காமல் விவசாயம் பண்ணால் தான் இன்றைக்கி விவசாயம் வெயில் நாட்களில் ஜெயிக்க முடியுன்றதுனால இந்த மாதிரி பாசனத்தை நம்ம தேர்ந்தெடுத்துருக்கோம். அதே போல் வந்து நேரடியாக ஒரு விதைகளை நடவு பண்ணுறது வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பானதாக இருக்கும். நாம் வந்து குழித்தட்டில் விட்டு தான் நடவு பண்ணோம். அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய விதைகளை வந்து எலிகளை வந்து கொறித்து சாப்பிட்றதுனால அந்த மாதிரியான நேரடியாக நடவு பண்ண முடியல. நேரடியாக நடவு பண்ணால் வெயில் நாட்களில் செடிகள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வேகமான அளவுக்கு வளர்ச்சி கொடுக்குன்றதுனால நேரடியாக நடவு பண்ணுறது சிறப்பானதாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம நடவு பண்ணி ஒரு 10வது நாட்களில் நாம் வந்து 10 கிலோ டிஏபி 10 கிலோ யூரியா கொடுத்துருக்கேன். ஒரு ஏக்கர் இருக்கக்கூடிய நிலத்துக்கு இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது வேர் வந்து வேகமான அளவுக்கு வளர்ச்சியை பிடிக்கும். யூரியா வந்து நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துன்றதுனால அதை கொடுத்தோம். அதுக்கு அடுத்து திரும்பியும் வந்து 20வது நாட்களையும் இதையே கொடுத்தோம். இடையில வந்து ஒரு புழு தாக்குதல் இருந்தாக்கா நம்ம மருந்துகள் கொடுக்கணும், லைட்டான அளவுக்கு கொடுக்கணும். ஏன்னா சின்ன செடிகளுக்கு இப்போ அதிகமான அளவுக்கு கொடுத்தால ஒரு ஏக்கருக்கு ஒரு 500 ரூபாய் அளவுக்கு நமக்கு ஸ்ப்ரே பண்ணால் போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் 30வது நாட்கள் 30 இன்றைக்கி 30வது மூணாவது மருந்துகள் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம டிஏபி 40 கிலோ, காம்ப்ளெக்ஸ் 40 கிலோ, அதே போல் வந்து யூரியா 40 கிலோ கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு கொடுக்கும்பொழுது நம்மளுடைய விவசாயத்தில் செடிகளுடைய வளர்ச்சி வேகமான அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம காய்கள் காய்க்கும் நேரத்தில் அதிகமான அளவுக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். தேவைப்படக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் நம்ம மருந்துகளும் தெளிக்கணுன்றது தான் ஒரு ஆசை நண்பர்களே. புடலங்காய் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் என்னென்ன வேலைகள் செய்யணுன்றதை நம்ம படிப்படியாக தெரிஞ்சுக்கலாம். எங்களுடைய விவசாயம் பிடிச்சவங்க ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி வணக்கம். விவசாயம் காப்போம்.